அனைவருக்கும் வணக்கம். Zomato வந்து ஒரு ஃப்ராடு கம்பெனி, 1ஆம் நம்பர் ஃப்ராடு கம்பெனி. அதை கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் வந்து உள்ளதுலேயே மரண குப்பை, வேஸ்ட்டு, ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. அது நான் எப்படி ஏமாந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஃபுட்டு வந்து நேற்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். தலப்பாக்கட்டு அங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். 3 பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1422 ரூபா 14 பைசா. ஃபுட்டோட விலை 1392 ரூபா தான். இதில் ஜிஎஸ்டி அண்ட் ரெஸ்டாரண்ட் பேக்கிங் சொல்லிவிட்டு 156 ரூபா எடுக்கிறாங்க. டெலிவரி பார்ட்னர் ஃபீஸுன்னு போட்டு 62 ரூபா எடுக்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் ஃபீஸு 12 ரூபா 50 பைசா எடுக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 1561 ரூபா 34 பைசா. ஃபுட்டு வந்து நேற்று மத்தியானம் வந்து டெலிவரி பண்ணுறதா இருந்தது. நான் ஃபோன் கையிலே தான் வச்சுருந்தேன். எனக்கு ஃபோன் எந்த வித காலும் இல்லை, மிஸ்டு கால் அலர்ட்டு எதுவுமே வரல. நானும் பார்த்துட்டே இருந்தேன், ரொம்ப நேரம் ஆச்சு வரல. என்னடா வருது வருதுன்னு பார்த்தா வரவே இல்லை. சரின்ட்டு பார்த்தா உள்ளே போய் ஆப்புக்குள்ளே கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே போய் பார்த்தா ஃபுட்டு வந்து டெலிவர்டு அப்படின்னு இருந்துச்சு. ஏன்டா வாங்கவே இல்லையே, டெலிவர்டு இருக்குது அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணோம், நீங்கள் வந்து not reachable இருந்தீங்க, அதனால் ஃபுட்டை வந்து வெளியில் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்ட்டானுங்க. வெளியில் என்னென்னு பார்த்தா வெளியில் ஹைவே ஓப்பன் பாதியில் நான் ரிமார்க்ஸில் கொடுக்கவே இல்லை, நீ வெளியில் வச்சுட்டு போ அப்படின்னு மென்ஷனே பண்ணல. கால் பண்ணல, கால் பண்ணி எடுக்கலை அப்படின்னா என்ன பண்ணணும்? நீ காலே பண்ணலை, முதல்ல மிஸ்டு கால் அலர்ட்டும் எனக்கு வரல, நாட் ரீச்சபிள்னு வரல. அவன் ஒரு இடம் சொல்லியிருக்கான், ஒரு இடத்துல வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கான். அந்த மாதிரி பிளேஸே அந்த ஏரியாவில் இல்லை. ஃபோட்டோ எடுத்து நான் இங்கே வந்து கால் பண்ணோம், நீ எடுக்கலை, அதனால் வச்சுட்டு நாங்கள் போயிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்னர் நேம் வந்து பி ராஜாராம்னு இருக்குது. Worst experience. இது கூட பரவாயில்ல, அவனுக்கு கால் பண்ணி நான் ட்ரை பண்ணால் எடுக்கவே இல்லை. கஸ்டமர் சப்போர்ட் இருக்கும்ல zomato, அவனுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணதுக்கு நான் இந்த மாதிரி ஆர்டர் வந்து ரிசீவ் ஆகலை, என் ஃபுட்டு எங்கன்னு கேட்டேன். டெலிவரி பார்ட்னர் வந்து கால் பண்ணார். உங்கள் ஃபோன் வந்து not reachable இருந்துச்சு, அதனால் உங்கள் பிளேஸில் வச்சுட்டு போயிட்டார், என்னால் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படிங்கிற. இது ஒரு ரெஸ்பான்ஸ். அது எந்த ரெக்கார்டும் இல்லை. திருப்பி நான் வந்து not ரிசீவ்டுன்னு, ஐட்டம் not ரிசீவ்டுன்னு சொல்லி சொல்கிறேன். அப்படியே ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே நடக்காத மாதிரி அவ்வளோதான். அந்த அந்த வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளு அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சுட்டு போயிட்டான். இதில் எவன் ஃப்ராடுன்னு தெரியல. கொண்டு வந்து சோத்தை வச்சானே அவன் ஃப்ராடா, இல்லை இவன் 1ஆம் நம்பர் ஃப்ராடா, அது தெரிஞ்சதான். எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க, பயங்கரமான ஆள். நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு பிளேஸே இல்லை இங்கே. வெளியே போய் பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு பிளேஸே இல்லை. எங்கேயோ வச்சுட்டு அப்படியே கையோட எடுத்துகிட்டு போயிட்டான் போல. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்னு பாருங்க. அவசரத்துக்கு கடைக்கு போக முடியலன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஃபுட்டு வந்து ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம். இதில் இப்படியாப்பட்ட ஃப்ராடு நடந்தால் எவன் தான் போடுவான்? ஏற்கனவே எக்ஸ்ட்ரா காசு வாங்குறான். ஆக்சுவலாக 3 பிரியாணி நம்ம கடையில் போய் இதே தலப்பாக்கட்டில் வாங்கினோன்னா 900 ரூபாய் தான் வரும். ஆர்டர் போட்டால் 1500 ரூபாய் நீ வாங்குற.
இதில் அது இதுன்னு போட்டு எதோ காசு வாங்குற, எல்லாம் ஓகேன்னு தானே வாங்குகிறோம். Zomatoல கேட்டோம் அப்படின்னா வந்து பார்ட்னரை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. சரின்ட்டு அவனுக்கு அடித்தா அவன் ஒரு வார்த்தை சொன்னான், நான் இந்த மாதிரி வந்தேன் வச்சேன் நீங்கள் இல்லை அப்படிங்கிறேன். யோ நீ எங்கேயா வச்ச அப்படின்னு கேட்டால் அவ்வளோதான், அதோட கட் பண்ணிட்டு போயிட்டான், திருப்பி எடுக்கவே இல்லை. இவங்கக்கிட்ட கேட்டால் அது வந்து வச்சுட்டு போயிட்டாங்க அவ்வளோதான், அதுக்கு மேலே உங்கள் பொறுப்பு தான் அப்படிங்கிற. அந்த மாதிரி அவன் வச்ச மாதிரி ஒரு இடமே இங்கே இல்லை. ஒன்றா நம்பர் ஃப்ராடு. திருப்பி ஒரு zomato பார்ட்னர்கிட்ட கேட்டதுக்கு மறுபடியும் திரும்ப மறுபடியும் ஆர்டர் போட்டு திருப்பி வந்தது. அவர் சொன்னார், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு இந்த மாதிரி இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கீங்களே, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நேராக சைபர் கிரைமில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுங்க, அதே மாதிரி கன்சியூமர் கோர்ட்லேயும் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணுங்கள், அப்போ தான் இவங்க திருந்துவாங்க அப்படிங்கிற அந்த பார்ட்னரே ஒருத்தர். எல்லாரையும் சொல்லலை, 100ல் 10 பேர் இந்த மாதிரி பாடாதியாக இருக்காங்க. உண்மையிலே இவன் வச்சானா இல்லை வைக்கவே இல்லையா என்னன்னே தெரியல, என்ன சினாரியோனே தெரியல, மொத்தத்தில் ஏமாற்றிட்டாங்க. கஸ்டமர் கேர்கிட்ட கால் பண்ணி கேட்டால் காலும் எடுக்க மாட்டான், மெசேஜ் பண்ணால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு கலந்துக்கிட்டான். மொத்தம் பணமும் வரல பிரியாணியும் வரல, மொத்தத்தையும் முடிச்சிட்டானுங்க. அதுக்கு அவங்க பண்ண ரெஸ்பான்ஸ் தான் என்னால் பொறுத்துக்கவே முடியல. அதனால தான் முதல்ல இந்த வீடியோவே போடுவோன்ட்டு. எதுவுமே நடக்காத மாதிரி எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கழட்டி விட்டானு. இது மாதிரி எத்தனை பேர் ஏமாற்றுவானுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பேர் ஏமாற்றுவானுங்க. ஃபுட்டு எப்படி வச்சுருக்கானே அப்படியே வச்ச மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருக்கான். இனிமேலாவது நான் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாந்துடாதீங்க. சோம்பேறி பார்க்காம போயிட்டு கடையில் வாங்க பாருங்கள். இவங்க வந்து கடைக்காரனுக்கும் இல்லாமல் நம்மளுக்கு இல்லாமல் நடுவில் ஒருத்தன் திருட்டு போகிறான் பாருங்க. ஒன்றா நம்பர் பாடாவதி. zomato மாதிரி ஒரு இத்து போன கம்பெனி, ஒரு இத்து போன ஆப் நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. யாரை கேட்டாலும் எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாதுன்னு அப்படியே நேக்காக கலந்துட்டு போயிட்டானுங்க. பணமும் போச்சு, ஃபுட்டும் வரல. ஒஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் போய் கடையில் வாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஆப்பில் வந்து வாங்கவே வாங்காதீங்க. நம்ம எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து சோறும் இல்லை, எக்ஸ்ட்ராவும் காசு போச்சு. திருட்டு பயலே உஷாராக இருந்துக்கங்க. Thanks.